Hi viewers, நம்ம வந்து சதுரங்களோட சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டறிவது எப்படி அப்படின்னு நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். ஸோ இது வந்து டெட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். சதுரங்க பலகையில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை காண்க. இது டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சம்ம தெரியறதுக்கு முன்னாடி சில பேசிக்கான விஷயம் தெரியணும். ஸோ அதை பற்றி என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு சதுரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சதுரத்தில் வந்து எத்தனை சதுரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் one two three four. So அப்போ இந்த பெரிய சதுரத்தையும் சேர்த்து அஞ்சு சதுரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இது ஒன், இது டூ அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை ஸ்கொயர் பண்ணுங்கள். One square plus two square, two அப்படிங்கிறதுனால டூ ஸ்கொயர் போட்டேன். ஸோ அப்போ என்ன வரும்? One plus four equal to five அப்படின்னு வரும். அப்போ இந்த இதில் எத்தனை சதுரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி அதே மாதிரி இந்த இதில் ஸோ இதில் எத்தனை சதுரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸோ இதை கவுண்ட் பண்ணலாம். ஒன் டூ த்ரீ. அப்போ one square plus two square plus three square. So அப்போ என்ன செய்வோம் அப்படின்னா one plus four plus nine. So அப்போ என்ன அப்படின்னா இதில் பதினான்கு சதுரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சதுரங்க பலகையில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை காண்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம செஸ் பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம், செஸ் போர்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் எட்டு ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கும். அப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அந்த ச சதுரத்தில் உள்ள எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொன்னால் one two three four five six seven eight. So இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், ஸ்கொயர் பண்ணணும். ஸோ இதை இன்னும் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னால் முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அது என்ன அப்படின்னா one square plus two square plus three square plus etcetera plus n square. இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா n into n plus one into two n plus one. So by six. இதுதான் இதோட ஃபார்முலா. ஸோ என் அப்படிங்கிறது வந்து மொத்த டோட்டலாக எயிட். அப்போ என்னுக்கு பதிலாக எயிட் அப்படின்னு போடுங்க. எயிட்டு எயிட் ப்ளஸ் ஒன் வந்து என்னது நயன். அடுத்தது two into eight, two eight are sixteen plus one, sixteen plus one seventeen. So seventeen by six. So இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்ம சதுரங்க பலகையிலோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். Four two are eight, three two are six, one three is three, three three are nine, four three are twelve, twelve seventeen are என்ன அப்படின்னு பார்த்தா two hundred and four. So சதுரங்க பலகையில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா two hundred and four. Thank you viewers.